வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. பொதுவாக என்கிட்ட ப்ராக்டிஸ்க்கு வர்ற புதுசாக படித்த டாக்டர்ஸ் நிறைய பேர் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுறதுக்காக ப்ராக்டிஸ்க்கு வருவாங்க. அப்படி நிறைய பசங்க வந்து மேம் ஏதாவது புதுசாக சொல்லி கொடுத்துட மாட்டாங்களா, டயக்னோசிஸ் பாயிண்டில் ஏதாவது சொல்லி தருவாங்க, தெராபிட்டிக்ஸில் ஏதாவது சொல்லி தருவாங்க, அப்படி புதுசாக கற்றுக்கிற ஆர்வத்தில் நிறைய பசங்க வருவாங்க. ஆனால் ஒரு சில பசங்க வந்து இந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பேரண்ட்ஸோட கம்பல்ஷனுக்காக படிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட பசங்க ப்ராக்டிஸ்க்கு வரும்போது ஓபி ஹவர்ஸில் உட்காந்து ரீல்ஸ் பார்க்குறது, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது அப்படி இப்படி பண்ணிவிட்டு ஒப்பித்துட்டு போயிடுவாங்க. அந்த பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, நம்ம பிள்ளை ப்ராக்டிஸ்க்கு போகுது, புதுசாக ஏதாவது கற்றுக்கும், சீக்கிரமாக கிளினிக் போட்டு தந்துடலாம் அப்படின்னு நிறைய கனவுகளோடு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த ஒரு ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாம் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு அந்த மெடிசன் நாலேஜை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாது. எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் அவங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் படிச்சுக்க முடியும். உங்கள் பசங்களுக்கு எந்த விஷயம் இயல்பாக ஈஸியாக வருதோ அந்த விஷயத்தில் அவங்கள கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த விஷயத்தில் அவங்க சாதிக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு விஷயத்தில் அவங்கள தள்ளாதீங்க. ஹோமியோபதின்னு இல்லை, எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் பசங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஜொலிக்க முடியும். அதனால் பசங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவங்கள கம்பல் பண்ணி எந்த ஒரு கோர்ஸ்லையும் ஜாயின் பண்ண வைக்காதீங்க. அவங்களுக்கு பிடிச்சதை படிக்க வைங்க, பிடிச்ச வாழ்க்கையை வாழ விடுங்க. Thank you.